சிவகாசியில் பட்டாசு ரேட் கம்மியா ப்ரோ?
ப்ரோ சிவகாசியில் பட்டாசு ரேட் கம்மியான எனக்கு தெரியாது, பட் நம்ம கடையில் பட்டாசு ரேட் ரொம்ப கம்மி தான்.
என்ன ப்ரோ சொல்கிறீங்க?
ஆமாம், நம்மகிட்ட வந்து ஏழு ரூபாலேருந்து ஸ்டார்டிங் ஆகி தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் வரைக்கும் கிராக்கர்ஸ் இருக்குது.
ஓகே, ஏழு ரூபாய்க்கு என்ன பட்டாசு தரீங்க நீங்கள்?
ப்ரோ ஏழு ரூபாய்க்கு இந்த குருவி இருக்கு பாருங்க.
குருவி வெடி, அதாவது இது ஒரு ஒரு பேக்கெட் வந்து ஒரு பேக்கெட் குருவி வெடி ஏழு ரூபா தான்.
அந்த ஒரு பேக்கெட் செவன் ருபீஸ் starting.
ஓகே, இது அடுத்தது வேறு ஏதாவது ப்ரோ?
ஆமாம் ஆமாம். அடுத்து வந்து லட்சுமி இருக்குது, இது ஃபிஃப்டீன் ருபீஸ் ஒரு பேக்கெட்.
ஓகே,
ஸோ பண்டலாக எடுத்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் தான், உங்களுக்கு டென் பேக்கெட் இருக்கும்.
பத்து பேக்கெட் இது வெறும் ஒன் நூற்றம்பது ரூபா மட்டும்தான்.
ஆமாம், நூற்றம்பது ரூபா மட்டும்தான்.
ஓகே ப்ரோ, வேறு?
அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அதே இதில் கோல்டு லட்சுமி இருக்குது ப்ரோ.
ஓகே,
இந்த ஆரஞ்சு ஜல்லிக்கட்டு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பண்டலே வெறும் இரநூத்தி இருபது ரூபாய்க்கு தரோம் ப்ரோ. அதே மாதிரி பாம் பார்த்தீங்கன்னா இந்த சைஸ் இருக்க பாம்பு செவன்ட்டி ருபீஸுக்கு தரோம்.
அண்ட் பிஜிலி வெடி எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேக்கெட்டே பதினஞ்சு ரூபா மட்டும்தாங்க. இந்த மாதிரி மேலே போய் வெடிக்கிற சோட்டா ஃபேன்ஸ் எல்லாமே உங்களுக்கு முப்பத்தஞ்சு ரூபா மட்டும்தான். அண்ட் செவன் ஷாட் அஞ்சு பீஸ் இருக்க செவன் ஷாட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தொண்ணூறுரூவா மட்டும்தான்.
நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா இந்த ஒயிட் ஷவர் வெறும் எழுபது ரூபா மட்டும்தான். அதே மாதிரி புஸ்வான ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி ருபீஸ்லேருந்தே இருக்குது. அதே மாதிரி சங்க சக்கரெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி ருபீஸ்லேருந்தே ஸ்டார்டிங் நம்மகிட்ட இருக்குது
ப்ரோ. இந்த மேலே போய் வெடிக்கிற மாதிரி இந்த முப்பது ஷாட்டில் எவ்வளோ ப்ரோ வருது?
ப்ரோ. இந்த முப்பது ஷார்ட் பார்த்தீங்கன்னா வெறும் இரநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா தான் ப்ரோ வருது.
ஓகே
அதே மாதிரி அறுபது ஷார்ட் பார்த்தீங்கன்னா அறுநூத்தம்பது ரூபாலேருந்தே ஸ்டார்டிங் இருக்குது ப்ரோ நம்மகிட்ட.
ஓகே ப்ரோ, இந்த மாதிரி அது போக சிங்கிள் ஷாட்டாக வேறு ஏதாவது இருக்குங்களா நம்மகிட்ட?
ஆ சிங்கிள் ஷார்ட்டாக நம்மகிட்ட ஏகப்பட்ட வெரைட்டி இருக்குது ப்ரோ.
ஓகே,
வாங்க பார்க்கலாம். இந்த மேலே போய் வெடிக்கிற சிங்கிள் பீஸ் பார்த்தீங்கன்னா இதில் மொத்தம் மூணு பீஸ் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டூ ஃபிஃப்டி ருபீஸ் வரும் ப்ரோ.
மயில் தொகை மாதிரி அழகா வெடிக்கிற இந்த பீகாக் ஃபெதர் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் உங்களுக்கு நூற்றி எழுபது ரூபாலேருந்தே கொடுத்துட்டு இருக்காங்க. அண்ட் இது மட்டும் இல்லைங்க, இந்த மாதிரி பாக்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டார்டிங் நூற்றி முப்பது ரூபாலேருந்தே யாருமே தர முடியாத ப்ரைஸ் கொடுத்துட்டு இருக்காங்க.
அதோட பார்த்தீங்கன்னா இந்த நூறு பீஸ் இருக்க கம்மி தான் வெறும் எழுபது ரூபா மட்டும்தான் ப்ரோ.
ப்ரோ சிங்கிள் பீஸ் மட்டும் இல்லாமல் ஏதாவது காம்போ ஆஃபர் ஏதாவது போட்டிருக்கீங்களா தீபாவளிக்கு?
ப்ரோ நம்மகிட்ட கண்டிப்பாக காம்போ ஆஃபர் இருக்குது.
என்ன ஆஃபர் ப்ரோ இருக்கு?
வெறும் டூ ட்ரிபிள் நைனுக்கு இந்த காம்போ ஆஃபர் கொடுக்குறோம் போ ப்ரோ.
ஓகே,
இப்போ ஸோ இந்த இது நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு அந்த தேர்ட்டி ஷார்ட் ஃப்ரீ ப்ரோ.
அதாவது இந்த ஒரு பாக்ஸ் ஃபுல்லாக இருக்க காம்போ உங்களுக்கு ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு கொடுக்குறீங்க. அது வாங்கினா இந்த தேர்ட்டி ஷர்ட் ஃப்ரீயாக கொடுக்குறீங்க.
ஆமாம் ப்ரோ, ஆமாம், இது வாங்கினா இந்த தேர்ட்டி ஷார்ட் ஃப்ரீயாகவே கொடுக்குறோம்.
சூப்பர் ப்ரோ, சூப்பரான ஆஃபர்
நம்ம ஷாப் நேம் பார்த்தீங்கன்னா Sun Smile Pyrotech. நம்ம ஷாப் எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னா சிவகாசி பாரப்பட்டி செக் போஸ்ட் நியர்பைல லொக்கேட் ஆயிருக்குது. ஆல் ஓவர் இந்தியா நம்ம டெலிவரி பண்ணிட்டு இருக்கோம். நீங்கள் இந்த ஸ்க்ரீனில் தெரியிற வெப்சைட் மூலமாகவும் ஆர்டர் பண்ணிக்கலாம், இல்லை இந்த ஸ்க்ரீனில் தெரியிற நம்பர் மூலமாகவும் ஆர்டர் நம்மகிட்ட ப்ளேஸ் பண்ணிக்கலாம்.
ப்ரோ. இது போக நம்ம கிட்ட வேற ஏதாவது நல்லா டிஃப்ரெண்ட்டான பட்டாசு அதெல்லாம் இருக்கா?
ப்ரோ இந்த வாட்டி நம்மகிட்ட நல்லா டிஃப்ரெண்ட்டாக இந்த இந்த கார் வந்திருக்கு ப்ரோ.
ஓகே,
இப்போ இந்த கார் பார்த்தீங்கன்னா ராக்கெட் மாதிரி ச செம்ம ஸ்பீடாக தரையில் போகும் ப்ரோ. இல்லை தரையில் வச்சு பார்த்து வச்சோம்னா கார் மாதிரி சரி ஸ்பீடாக ராக்கெட்டோட ஸ்பீடாக போகும் நல்லா.
ராக்கெட்டோட ஸ்பீடாக போகுமா? சூப்பராக இருக்கு ப்ரோ, பார்க்க கார் மாதிரியே இருக்குது.
ஆ ப்ரோ, இந்த வாட்டி இது புதுசாக லான்ச் பண்ணியிருக்காங்க.
ஓகே ப்ரோ, இது போக வேற ஏதாவது வச்சிருக்கீங்களா?
இந்த நம்மகிட்ட இந்த கிட்டார் வந்திருக்கு ப்ரோ இந்த வாட்டி
இது கிட்டாரே கிட்டாரே தான் ப்ரோ இது.
ப்ரோ. ஆமாம், இது நீங்கள் பார்க்க உங்களுக்கு கிட்டார் மாதிரி இருக்கும், பட் இது வந்து ஒரு ஃபவுண்டைன் வெரைட்டி தான்.
ஓகே
இப்போ நீங்கள் கிட்டார் வாசிக்கிற மாதிரி கையில் பிடிச்சிக்கிட்டு இங்கே மேலே நீங்கள் மட்டும் ஃபயர் பண்ணிட்டீங்கன்னா போதும், நல்லா உங்களுக்கு நல்லா ஃபவுண்டைன் ஸ்ப்ரெட் நல்லா கிடைக்கும்.
ஓகே, இது இங்கே பற்ற வச்சாலே போதும்,
ஆமாம், இங்கே பற்ற வச்சாலே போதும், கலர் நல்லா இருக்குது இதில்.
சும்மா அப்படியே வச்சு ஃபயர் விட்டுட்டு இருக்கலாங்கிறீங்க.
இப்படி வச்சு நீங்கள் ஃபயர் விட்டு ரீல்ஸ்லாம் பண்ணிக்கலாம் அதில்.
Okay bro, okay.
இந்த இது பார்த்தீங்கன்னா இது இந்த கிராக்கர்ஸ் பேர் வந்து ஸ்பின்னர் மிக்ஸ். இது வந்து சங்க சக்கர மாதிரி தான் இருக்கும், பட் வந்து இது ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு கலர் வெரைட்டியில் சுத்தும். மூவாயிரம் விற்கிற இந்த ஆஸ்கர் ஷாட்டு நம்மகிட்ட வெறும் ஆயிரத்தி ஐநூறுரூவா தான் ப்ரோ. இந்த ஆஸ்கர் ஷாட் பார்த்தீங்கன்னா ஃபைவ் இன்ச்சஸ். ஸோ வந்து உங்களுக்கு மேலே போய் வெடிக்கிற ஸ்ப்ரெட்டும் நல்லா இருக்கும், கலரும் நல்லா இருக்கும். உள்ள இப்போ உங்களுக்கு கிராக்லிங்காக இருக்கும், வெளியே சுற்றி ஒரு சர்க்கிள் வந்து ரெட் கலர் சர்க்கிள் மாதிரி வரும். இது பார்த்தீங்கன்னா நம்ம சிவாசிலே செஞ்ச சிவாசி ஸ்பெஷல். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஹேண்ட் ஹேண்ட் ஃபவுண்டைன். நீங்கள் இப்போ இதில் எஜ்ஜில் வந்து பற்ற வச்சுட்டு நீங்கள் வாட்டி இப்படி கையில் பிடிச்சிட்டே இருந்தீங்கன்னா அது ஃபவுண்டைன் வெரைட்டி வந்துக்கிட்டே இருக்கும். ஒரு நிமிஷம் வரைக்கும் இது ரன் ஆகிட்டு இருக்கும் ப்ரோ. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட அந்த ஹாட் குக்கீஸ் இருக்குது ப்ரோ. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ இது பார்த்தீங்கன்னா ஃபவுண்டைன் மாதிரி தான் இருக்கும். பட் இது ஃபவுண்டைன் ப்ளஸ் சக்கரம் மாதிரி பற்ற வச்சிட்டோம்னு நினச்சிக்கோங்களேன், உள்ளேருந்து ஏழு சங்க சக்கரம் வெளியே ஜம்ப் பண்ணி அதை சுற்றி சுற்றிக்கிட்டு இருக்கும் ப்ரோ. இது பார்த்தீங்கன்னா லாஸ்ட் இயர் நல்லா ஃபேமஸாக போன ஈமு இது கூட நம்மகிட்ட இருக்குது.
நீங்களும் கம்மியான பிரைஸ்ல ஆஃபர்ல பிராண்டட் பட்டாசு எல்லாமே வாங்கணும், அது யாருமே தர முடியாத பிரைஸ்க்கு வாங்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அப்போ உடனே சன் ஸ்மைல் பைரோடெக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. மோர் டீடைல் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்களும் ஆர்டர் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியிற வெப்சைட்ல ஆர்டர் பண்ணிக்கிங்க. Shop location, address, contact number எல்லாமே உங்களுக்காக டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இந்த தீபாவளிக்கு ரொம்பவுமே ரேட் கம்மியில் பிராண்டட் பட்டாசு வாங்கணும்னு சொன்னால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு மறக்காம ஷேர் பண்ணிருங்க. And bye from Tiruppur rockers.